மேஸ்திரி, வெள்ளக்காரல உன் முதலாளி வீட்டுக்கு வந்திருக்கிற பையன் யாரு?
வெள்ளை கார்ல வந்திருக்காரு, அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
பையன் எப்படி, நல்ல மாதிரியா இல்ல?
பையன் ரொம்ப நல்ல மாதிரிங்க. வாயில வரல வச்சா கூட கடிக்க தெரியாது. அதுக்காக வாயில வரல வைக்காதீங்க, ஏன்னா நான் வச்சது இல்ல. ஆமா, எது கேக்குறீங்க?
நம்ம ஊரை பட்டணம்னு நினைச்சுக்கிட்டு கார்ல சர்ரு புருன்னு போறதும் வரதும், நம்ம பொண்களை பார்த்து சிரிக்கிறதா?
ரொம்ப தப்பாச்சுங்களே.
நீ அவன் கூட சுத்துறியா?
நான் எங்க அவரோட சுத்த போறேன்? அவர் ஐயா வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளி. அவர் கேட்ட கேள்விக்கு டான் டான் பதில் சொல்வேன். அவர் இது ஆறான்னு கேட்பாரு, ஆமாங்க இதுக்கு பேரு ஆறுதாம்பேன். இது மலையான்னு கேட்பாரு, ஆமாங்க எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்கன்னு சொல்லுவேன். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி போ. உன் முதலாளி கிட்ட போவானான்னு பாக்குறேன், அவன்கிட்ட சொல்லி வை.
சொல்றேன் சொல்றேன். என்ன என்ன என்ன
மறுபடியும் சொல்றேன், அவன் அங்க நின்னா இங்க நின்னான்னு தெரிஞ்சது ஒன்ன தொலைச்சிருவேன்.
சரி, என்ன தொலை தம்பி, என்னங்க தம்பி என்ன அள்ளி கார்ல போட்டு வந்துட்டீங்க?
பேச்சு துணைக்கு ஆள் வேண்டாமா?
அது வாஸ்தவம் தான். எங்க முதலாளி, அதாவது உங்க ஃப்ரெண்டு தியாகோட அம்மா எங்க வர்றாங்க? அவங்களுக்கு சதா கொஞ்சிக்கிட்டே இருக்கணும், இல்ல நெருக்கமா பேசணும்.
இதெல்லாம் உனக்கு எப்படியா தெரியும்?
அப்பப்ப ஜன்னல் வழியா எட்டி பார்ப்பேன். தம்பி, என் முதல்ல கூட முடியல, என் சம்சாரம் போயிட்டா.
ஐயோ பாவம், அவ்வளவு சின்ன வயசுலயா?
தம்பி, நீங்க நினைக்கிற போயிட்டா இல்ல, இன்னொருத்தனோட போயிட்டா. அன்னில இருந்து எனக்கு கல்யாண ஆசையை விட்டு போச்சு. ஆனா என் முதலாளி தம்பதிகளை பார்த்ததுக்கு அப்புறம் லேசா ஒரு சபலம். முப்பத்தஞ்சு வயசுல ஒரு பொண்ணு, டீச்சர் அம்மா, விதவை, அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
யோ, நீ கூட பரவாயில்லையா?
ஆனா தம்பி, உங்களை மாதிரி இல்லைனா அந்த பொண்ணை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் இந்த ஊர் ஜாதிக்கார பொண்ணு இல்ல வெளியூர்கார பொண்ணு தானே சத்தியம் வாங்கிட்டு அப்புறம் தாலி கட்ட போறேன்.
ஏன் இப்படி பயந்து சாகுறீங்க?
உங்களுக்கு என்ன தம்பி விளையாட்டா இருக்கு? தம்பி, அந்த நித்யா புத்தியா அந்த வகைரா வச்ச அந்த பையன் ஒருத்தன் வாஞ்சின்னு பேரு, என் சட்டையை பிடிச்சுக்கிட்டான். யோ மேஸ்திரி, வெள்ள வண்டியில ஒரு பையன் முதலாளி வீட்டுக்குள்ள வந்தானே, அந்த பையன் யாரு? அவனோட சேர்ந்து நீ சுத்துறாம உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு மிரட்டிட்டு போறான் தம்பி. தம்பி, நமக்கு எதுக்கு தம்பி மெட்ராஸ் இல்லாத பொண்ணுங்களா? பதினாறு வயசுல இருந்து சைஸ் வாரியா பொண்ணுங்க இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணு செட்டப் பண்ணு. நமக்கு ஏன் தம்பி வம்பு? ஆமா தம்பி, இப்ப நாம எங்க போயிட்டு இருக்கோம்?
அர்ச்சனா ஹார்லிக்ஸ் பாட்டில் வேணும்னா வாங்கிட்டு போயிடுவோம்.
அது வாஸ்தவம் தான்.
எக்ஸ்கியூஸ் மீ, ஹார்லிக்ஸ் இருக்கா? One minute.
Madras தம்பி, சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது, அது வராம இருக்கிறதுக்கு ஏதாவது மாத்திரை வாங்கி கூட.
ஏன் இது ஹாஸ்பிட்டலா? ஆளை பாரு.
அது வாஸ்தவம். வரால வந்துட்டா வந்துட்டா. தம்பி ஒதுங்கு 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 ஒதுங்கு. ஐயோ,
யோ என்ன
வண்டியிலே படிச்சு படிச்சு சொன்னா கேட்டீங்களா? அங்க பாக்காதீங்க, அங்க பாக்காதீங்க, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க, அங்க பாக்காதீங்க.
ஹார்லிக்ஸ் வேணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
ம்,
இப்பதான் நல்ல புள்ள.
தம்பி, எங்க பார்த்து என்ன செய்ய பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த சோடா கலர்ல என்ன இருக்கு? முதல்ல போங்க. முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வாங்க போறீங்களா தம்பி? அதானே பார்த்தேன், உங்களுக்குன்னு வாட்டமா கண்ணாடி வச்சிருக்கான்.
சந்துரு, உங்க காரை வெளியில பார்த்தேன், அதான் உள்ள ஓடி வந்துட்டேன்.
ஒரு இடம் விட மாட்டீங்களே. இதுங்க ரெண்டுத்துக்கும் நான் தான் உள்கைன்னு என்ன வெட்ட போறானுங்க.
Would you show that?
Sir,
Horlicks bottle வாங்கியாச்சு.
அந்த பொண்ணு அப்பாடா, வாங்க போலாம்.
அவ அப்பவே போயிட்டா.
தம்பி, நல்ல வேளை தம்பி, அந்த பொண்ணு எங்க நம்மளோட வந்துடுமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஐயோ ஐயோ தம்பி தம்பி, இந்த வம்பெல்லாம் நமக்கு வேண்டாம். இந்த பொண்ணுக்கு என்ன துணிச்சல் இருந்தா நம்ம பின்னாலே ஏறி வந்துகிட்டு நம்மளே கலாட்டா பண்ணுது. தம்பி, இந்த வம்பெல்லாம் நமக்கு வேண்டாம், மரியாதையா வண்டியை நிறுத்து, என்ன இறக்கி விட்டுரு.
ரோஜாவை தாலாட்டும் தென்றல் பொன்மேகம் நம் பந்தல்.
உன் கூந்தல் என் ஊஞ்சல், உன் வார்த்தை சங்கீதங்கள். ரோஜாவை தாலாட்டும் தென்றல், பொன்மேகம் நம் பந்தல். இலைகளில் காதல் கடிதம் வந்து எழுதும் பூஞ்சோலை, விரல்களில் மேனி முழுதும் இளமை வரையும் ஓர் கவிதை. இலைகளில் காதல் கடிதம் வந்து எழுதும் பூஞ்சோலை, விரல்களில் மேனி முழுதும் இளமை வரையும் ஓர் கவிதை.
மௌனமே சம்மதம் என்று தீண்டுதே மன்மத வண்டு. மௌனமே சம்மதம் என்று தீண்டுதே மன்மத வண்டு. பார்த்தாலே தள்ளாடும் பூச்செண்டு.
ரோஜாவை தாலாட்டும் தென்றல்,
பொன்மேகம் நம் பந்தல்,
உன் கூந்தல் என் ஊஞ்சல்.
வசந்தங்கள் வாழ்த்தும் பொழுது உனது கிளையில் பூவாவே. இலையுதிர் காலம் முழுதும் மகிழ்ந்து உனக்கு வேறாவே. வசந்தங்கள் வாழ்த்தும் பொழுது உனது கிளையில் பூவாவே. இலையுதிர் காலம் முழுதும் மகிழ்ந்து உனக்கு வேறாவே.
பூவிலே மெத்தைகள் தைப்பேன், கண்ணுக்குள் மங்கையை வைப்பேன். பூவிலே மெத்தைகள் தைப்பேன், கண்ணுக்குள் மங்கையை வைப்பேன். நீ கட்டும் சேலைக்கு நூலாவேன்.
ரோஜாவை தாலாட்டும் தென்றல், பொன்மேகம் நம் பந்தல்,
உன் கூந்தல் என் ஊஞ்சல்,
உன் வார்த்தை சங்கீதங்கள். ரோஜாவை தாலாட்டும் தென்றல், பொன்மேகம்
பொன்மேகம் நம் பந்தல்.
கூப்பிட்டு விசாரிச்சுட்டா போகுது.
சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க தங்கச்சி எஸ்டேட்டையா தியாக வீட்டுக்கு வந்திருக்கானே ஒரு பையன், அவங்க கூட அடிக்கடி சேர்ந்து கும்மாளம் போடுறான். இது நம்ம கிராமத்துக்கே அவமானம் இல்லையா?
மச்சான், நான் கூட கேள்விப்பட்டேன். அவனை இப்படியே விட்டுறக்கூடாது.
Nithya, வாழ்க்கையில எல்லாரும் தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எப்படி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் நடத்துறாங்க. ஆனா தன் மனசுக்கு பிடிச்ச ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிற அதிர்ஷ்டம் ஒரு சில பேருக்கு தான் அமையுது. அந்த சில பேர்ல நானும் ஒருத்தனா இருக்க முடிவு பண்ணிட்டேன்.
இது நடக்கிற காரியமா? கிடைக்காத பொருளுக்கு நான் ஆசைப்பட்டுட்டேன் சந்துரு.
ம். குழந்தைத்தனமா ஏன் கண் கலங்குற?
என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சந்துரு.
பயப்படாத நித்யா, இன்னைக்கே என் கூட வரியா சொல்லு. நான் என்னோட உன்னை கூட்டிட்டு போய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்ன பாக்குற? நம்பிக்கை இல்லையா? கை நீட்டு. ம், சத்தியமா சொல்றேன், இந்த கையை நான் ஆயுஸ் பூரா விடவே மாட்டேன்.
இதுக்கு சாட்சி
இந்த ஆத்தங்கரை, இந்த அழகான சின்ன இடம், இந்த மலர்கள், இதெல்லாம் தான் சாட்சி.